பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, குரோதி வருடம் தை மாதம் பதினெட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? சுப முகூர்த்த தினம். யாரை வழிபடலாம்? மகாலட்சுமியை வழிபாடு செய்து வர மங்களங்கள் மேம்படும். இன்று யாருக்கெல்லாம் கீர்த்தி நிறைந்த நாள் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, பிறமொழி பேசும் மக்களின் அறிமுகம் ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவுகள் ஏற்படும். பணிகளில் புதுவிதமான ஆராய்ச்சி சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். வெளிநாடு தொடர்பான பயண வாய்ப்புகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் நுணுக்கங்களை அறிவீர்கள். வெளி வட்டாரங்களில் உங்கள் மீதான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மேசராசி கனு நட்சத்திர பலன்கள். அஸ்வினி தெளிவுகள் ஏற்படும். பரணி ஆர்வம் மேம்படும். கிருத்திகை மரியாதை அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். பயண முயற்சிகளில் சாதகமான சூழல் அமையும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஆலோசனைகள் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். எதிர்பாராத சிலரின் உதவியின் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். வர்த்தக பணிகளில் நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். கல்வி சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். இன்று உங்களுக்கு நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி கனு நட்சத்திர பலன்கள். கிருத்திகை சாதகமான நாள். ரோஹிணி மாற்றங்கள் பிறக்கும். மிருக சிரிசம் முன்னேற்றமான நாள். மிதுன ராசி அன்பர்களே, வெளி வட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். எதிலும் முன்கோபமின்றி பொறுமையை கையாளவும். உடலில் ஒருவிதமான சோர்வுகள் மூலம் தாமதம் ஏற்படும். அரசு செயல்களில் அலைச்சல்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டு கொடுத்து செயல்படவும். செயல்பாடுகளில் ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் குறையும். இன்று உங்களுக்கு பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். மிதுன ராசி கனு நட்சத்திர பலன்கள். மிருக சிரிசம் மதிப்புகள் அதிகரிக்கும். திருவாதிரை அலைச்சல் ஏற்படும். புனர்பூசம் சேமிப்புகள் குறையும்.
கடகராசி அன்பர்களே, வியாபாரம் நிமித்தமான பணிகளில் சிந்தித்து செயல்படவும். பேச்சுக்களில் கனிவு வேண்டும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். அரசியல்வாதிகள் வாக்குறுதிகளை அளிப்பதை தவிர்க்கவும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடியான சூழ்நிலை உண்டாகும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்களுக்கு செலவுகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கடகராசி கனு நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் சிந்தித்து செயல்படவும். பூசம் வாக்குறுதிகளில் கவனம். ஆயில்யம் அனுசரித்து செல்லவும். சிம்ம ராசி அன்பர்களே, வியாபார பணிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் குறையும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான சூழல் உண்டாகும். காப்பீடு பணிகளில் இருப்பவர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டங்கள் மனதில் அதிகரிக்கும். எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு அங்கீகாரங்கள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு இரக்கம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். சிம்ம ராசி கனு நட்சத்திர பலன்கள். மகம் தாமதங்கள் குறையும். பூரம் அறிமுகம் கிடைக்கும். உத்திரம் அங்கீகாரங்கள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, இழுபறியான வரவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பற்றிய புரிதல் மேம்படும். கால்நடை தொடர்பான வியாபாரத்தில் லாபங்கள் மேம்படும். பிரபலமானவர்களின் அறிமுகம் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். உத்தியோக பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு சார்ந்த காரியங்கள் நிறைவேறும். வழக்கில் திருப்பம் ஏற்படும். இன்று உங்களுக்கு நட்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கன்னிராசி கனு நட்சத்திர பலன்கள். உத்திரம் வரவுகள் கிடைக்கும். அஸ்தம் லாபங்கள் மேம்படும். சித்திரை திருப்பம் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். மனதை உறுத்திய பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் சேர்ப்பது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். ஆராய்ச்சி கல்விகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் சாதகமாகும். குழந்தைகளிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். பொருளாதார விஷயங்களில் மேன்மை உண்டாகும். இன்று உங்களுக்கு பகை விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறம். துலாம் ராசி கனு நட்சத்திர பலன்கள். சித்திரை தடைகள் விலகும். சுவாதி முன்னேற்றமான நாள். விசாகம் மேன்மையான நாள்.
விருச்சக ராசி அன்பர்களே, சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். விவசாயம் சார்ந்த துறைகளில் மேன்மை ஏற்படும். வியாபார பணிகளில் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். கடன் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். நெருக்கமானவர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இன்று உங்களுக்கு லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விருச்சக ராசி கனு நட்சத்திர பலன்கள். விசாகம் குழப்பங்கள் நீங்கும். அனுசம் உதவிகள் கிடைக்கும். கேட்டை கருத்துக்களில் கவனம். தனுசு ராசி அன்பர்களே, வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் மாற்றங்கள் உருவாகும். புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். எந்த ஒரு செயலையும் மன நிறைவுடன் செய்து முடிப்பீர்கள். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். உத்தியோக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். இன்று உங்களுக்கு தொல்லை குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். தனுசு ராசி கனு நட்சத்திர பலன்கள். மூலம் மாற்றங்கள் பிறக்கும். பூராடம் அனுபவம் வெளிப்படும். உத்திராடம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் காணப்படும். சகோதரர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். உடன் பிறப்புகளிடம் அனுசரித்து செல்லவும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவுகள் பிறக்கும். இன்று உங்களுக்கு அசதி மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மகர ராசி கனு நட்சத்திர பலன்கள். உத்திராடம் ஒற்றுமை அதிகரிக்கும். திருவோணம் புரிதல்கள் அதிகரிக்கும். அவிட்டம் தெளிவுகள் பிறக்கும். கும்பராசி அன்பர்களே, எதிர்பாராத சிலரின் உதவிகளால் தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். விவேகமான செயல்பாடுகள் உங்கள் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ப சிந்தித்து செயல்படவும். வருமானத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் உருவாகும். இன்று உங்களுக்கு கீர்த்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். கும்ப ராசி கனு நட்சத்திர பலன்கள். அவிட்டம் வேறுபாடுகள் குறையும். சதயம் சிந்தித்து செயல்படவும். பூரட்டாதி வாய்ப்புகள் கிடைக்கும்.
மீனராசி அன்பர்களே, பயணங்கள் மூலம் மனதளவில் மாற்றங்கள் உருவாகும். உத்தியோக பணிகளில் மற்றவர்களின் பணிகளை பார்க்க வேண்டிய சூழல் அமையும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். ஆடம்பர பொருட்கள் மீதான ஆசைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வுடன் இருக்கவும். இன்று உங்களுக்கு பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். மீனராசி கனு நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி மாற்றமான நாள். உத்திரட்டாதி ஆசைகள் அதிகரிக்கும். ரேவதி விழிப்புணர்வு வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.